kaviyathara YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை ஆல் கிளிக் பண்ணுங்கள். நாங்கள் போடும் அனைத்து வீடியோக்களும் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.
இந்த வீடியோ பார்க்கும் நண்பர்களே, உங்கள் வாழ்க்கையில் தெளிவு தேவைப்பட்டால் அங்காளம்மன் ஜோதிடம் உங்கள் ஜாதகம் அனுப்பி வையுங்கள். இந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு 9345099169 6383637061. ஃபீஸ் 300 ரூபாய். டைமிங் காலை 9 மணி முதல் மாலை 6 மணி வரை. உண்மை, தெளிவு, பரிகாரம் அனைத்தும் உங்களுக்காக.
ஓம். பட்டினத்தார் சித்தர், பொருளை வென்ற பரமஞானி, பொருள் வாழ்க்கையை கட்டுப்படுத்தும் வல்லுனர், ஆன்மாவின் உண்மையை உலகிற்கு வெளிப்படுத்திய பரமஞானி. 18 சித்தர்களில் துறவின் சித்தர் பட்டினத்தார். சக்தி நிலையம் திருவொற்றியூர். திருவொற்றியூர் ஆதிபுரீஸ்வரர் ஆலயின் சுற்றுப்பகுதி. அங்கு பட்டினத்தார் சித்தர் தவசில் அமர்ந்து உலக வாழ்க்கையின் பொருள் பொய் உண்மையை உணர்ந்து ஆன்மாவின் பரம மார்க்கத்தை அறிவித்தார். அவரது சக்தி நிலையம் அமைதியால் மற்றும் ஆன்மீக ஒளியால் பிரபலமாக உள்ளது. சித்தரின் சிறப்பு. பட்டினத்தார் சித்தர் துறவின் தெய்வம். பொருள், செல்வம், இன்பமெல்லாம் நொடியில் அழியும் மாயை என்பதை உலகிற்கு கற்பித்தார். அவரின் ஞானமுத்து, உடம்பு ஒரு விருந்தினர், உயிர்தான் உண்மையான பயணி. பொருளின் பின்னே ஓடாமல் பொருளின் உள்ளே உண்மையை காண சொல்லும் அதிசய அறிவு. உபதேசம். அவர் கூறியது, அதாவது பொருள் நாடாத பரிசுத்தம், அதுவே பரமானந்தம். இந்த வரி துறவின் அடிப்படை வாழ்க்கையின் ஆழமான தத்துவம். அனுபவ பலன். பட்டினத்தார் சித்தரை நினைத்தாலே மனம் சுமையற்றது, லேசானது. உள்ளே அமைதி பரவுகிறது. பொருள் பற்றிய பயம் அகன்று நிம்மதி உண்டாகும். அவர் சொல்லிய பொருள் பொருள் அல்ல, ஆன்மாவின் உண்மைதான் உணர்வு நமக்கு கிடைக்கும். நமக்கான அருள். அவரை வணங்கினால் பொருள் கவலை குறையும், மனம் லேசாகும், பேராசை நீங்கும், வாழ்க்கை தெளிவு பெறும், ஆன்மீக புத்திமதி அதிகரிக்கும். வணங்குவதால் கிடைக்கும் நன்மைகள். பட்டினத்தார் அருள். குடும்ப சண்டைகள் குறையும், மன அமைதி சமநிலை நிலை காக்கப்படும், பயம் பதட்டம் நீங்கி சாந்தி, மாற்றத்திற்கான தைரியம், உள்ளார்ந்த சுதந்திரம் வளர்த்தல். சிறப்பு குறிப்புகள். 18 சித்தர்களில் துறவின் சித்தர் பட்டினத்தார். பொருள் பொருள் அல்ல என்பதை தெளிவாக விளக்கியவர். சமூக ஞானத்தில் பெரிய தாக்கம் செய்தவர். அவரது பாசுரங்கள் இன்று துறவி மரபில் முக்கியமாக உள்ளன. பட்டினத்தார் சித்தரின் அருள் உங்கள் மனதிலும் ஆன்மாவிலும் ஒளியாக பெருகட்டும். அமைதி, தெளிவு, ஆன்மீக புத்திமதி அனைத்தும் உண்டாகட்டும்.
இந்த வீடியோ பார்க்கும் நண்பர்களே, உங்கள் வாழ்க்கையில் தெளிவு தேவைப்பட்டால் அங்காளம்மன் ஜோதிடம் உங்கள் ஜாதகம் அனுப்பி வையுங்கள். இந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு 9345099169 6383637061. ஃபீஸ் 300 ரூபாய். டைமிங் காலை 9 மணி முதல் மாலை 6 மணி வரை. உண்மை, தெளிவு, பரிகாரம் அனைத்தும் உங்களுக்காக.